Hi friends, Colors Tamil தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான திருமணம் சீரியலில் சித்து சித் மற்றும் ஸ்ரேயா அஞ்சன் இருவரும் ஜோடியாக நடித்தனர். அப்போது இருவருக்கும் இடையே காதல் மலர்ந்தது. இதையடுத்து இவர்கள் கடந்த 2021ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டனர். இந்த நிலையில் இவர்கள் இருவரும் தற்போது தங்களது மன வாழ்க்கை, குழந்தை, மறக்க முடியாத சம்பவங்கள் உள்ளிட்ட பலவை குறித்து கலாட்டா சேனலுக்கு பேசியிருக்கின்றனர். அவர்கள் பேசும்போது, லவ் பண்ணும் பொழுது எப்போது கல்யாணம் எப்போது கல்யாணம் என்று கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். கல்யாணம் முடிந்த பின்னர் எப்போது குழந்தை என்று கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். குழந்தை பிறந்த பிறகு அடுத்த குழந்தை எப்போது என்று கேட்க ஆரம்பித்து விடுவார்கள். எங்களுக்கு தெரிந்த ஒரு அம்மா ஒருவர் இருக்கிறார். அவர் இன்ஸ்டாவில் சூர்யா ஜோதிகா குழந்தையுடன் இருப்பது போன்ற புகைப்படங்கள், ரன்பீர் கபீர் குழந்தையுடன் இருப்பது போன்ற புகைப்படங்கள் உள்ளிட்டவற்றை எங்களுக்கு அனுப்பி வைத்து, என்ன இருந்தாலும் ஆசை இருக்கும் அல்லவா என்று கேட்பார். எங்களது வீட்டிலேயே நாங்கள் இருவரும் வேலை பார்த்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு எப்போது குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தெரிந்துவிடும் என்று விட்டுவிட்டார்கள். இப்போது நாங்கள் ஜாலியாக சுற்றி கொண்டு இருக்கிறோம் என்றனர். ஸ்ரேயா பேசும்போது, அண்மையில் கர்ப்பமாக இருப்பது போன்ற ஒரு விளம்பரத்தில் நடித்திருந்தேன். இதனையடுத்து அனைவரும் குழந்தை எங்கே என்று கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். எல்லாவற்றிற்கும் நேரம் என்ற ஒன்று வரும் என்றார். மேலும் பேசிய அவர், மாதவிடாய் காலங்களில் நமக்கு எதற்கு கோபம் வரும் என்றே தெரியாது. நம்முடைய மூடானது மாறிக்கொண்டே இருக்கும். என்னுடைய வீட்டில் கூட யாரும் அதை பெரிதாக புரிந்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் என்னை இவர் அந்த சமயத்தில் அழகாக புரிந்து கொள்வார். என்னுடைய தேவைகள் அனைத்தையும் தெரிந்து அதற்கேற்றவாறு நடந்து கொள்வார். கல்யாணம் ஆவதற்கு முன்பதாக நாங்கள் கொடைக்கானலுக்கு படப்பிடிப்பிற்காக சென்றிருந்தோம். அந்த இடத்தில் பெரிதாக வசதிகள் ஏதுமில்லை. திடீரென்று எதிர்பார்க்காத நேரத்தில் பீரியட்ஸ் வந்துவிட்டது. நான் நாப்கினை கூட எடுத்து செல்ல மறந்துவிட்டேன். வயிறும் கடுமையாக வலித்துக் கொண்டிருந்தது. அந்த சமயத்தில் என்ன செய்வது என்று எனக்கே தெரியவில்லை. அந்த லொகேஷனை விட்டு உடனடியாக செல்ல முடியாது. அப்படி செல்ல வேண்டுமென்றால் ஒரு மணி நேரம் பயணம் செய்துதான் அடுத்த இடத்திற்கு செல்ல முடியும். அப்போது அந்த விஷயத்தை என்னால் யாரிடமும் சொல்ல முடியவில்லை. அந்த சமயத்தில் இவர் எனக்காக சில விஷயங்களை செய்து உதவி செய்தார். அப்போது நான் இவரை நல்ல பையனாக இருக்கிறானே என்று நினைத்தேன் என்று பேசினார்.